வணக்கம் விலை. மானாமதுரை சாசா நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் கண்ணன். இவர் வந்து ஜவுளி கடை நடத்திட்டு வராரு. இவருடைய மகன் தான் குகன். இவர் கோவையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் படிக்கும்போது வேறு ஒரு கல்லூரியில் ஜூனியராக படித்த கோவையை சேர்ந்த ஷாமிலி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாடேவில் குகன் வந்து அந்த பெண்ணை வந்து காதலிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய தோழிக்கிட்ட போய் தன்னுடைய காதலை வந்து சொல்லியிருக்காரு. அப்போது ஷாமிலி வந்து குகனுடைய காதலை ஏற்றுக்கல. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, குகன் நீ வந்து ரொம்ப வசதியான பையன், நானும் மிடில் கிளாஸ், அதனால் இதை கண்டிப்பாக அவருடைய பெற்றோர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீ வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்தவன், நானும் வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்தவன், இதுவும் ஃப்யூச்சரில் நமக்கு பிரச்சனையாக தான் வரும், அதனால் நம்ம கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாகவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஷாமிலி வந்து குகன்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை ஏற்க மறுத்த குகனும், நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு இல்லை, என்னுடைய காதலை நீ கண்டிப்பாக ஏற்றுக்கணும், என்னுடைய காதலை நீ ஏற்றுக்கலைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஷாமிலி கிட்ட வந்து குகன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படியே அடிக்கடி பேசி பேசி ஒரு கட்டத்தில் ஷாமிலியுடைய மனசையை வந்து மாற்றிருக்காரு. அதன் பிறகும் வந்து ஷாமிலி வந்து குகனை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பு முடித்த பிறகு குகன் வந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிட்டார். சுமார் 3 ஆண்டுகளாக வந்து சிங்கப்பூரில் தான் வந்து தங்கி அவர் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்படி அவர் சிங்கப்பூருக்கு போன பிறகு கூட குகன் தன்னுடைய காதலியான ஷாமிலி கிட்ட தினமும் தொலைபேசியில் பேசி தன்னுடைய காதலையை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காரு. இப்படி சிங்கப்பூரில் இருந்துட்டே காதலிச்சுட்டு வந்த குகன் கிட்ட வந்து ஷாமிலி வந்து கேட்டிருக்காங்க, என்ன குகன், நீ சிங்கப்பூருக்கு போய் 3 வருஷம் மேலே ஆச்சு, நீ எப்போ தான் வந்து ஊருக்கு வர போகிற, என்ன நீ எப்போ தான் நீ திருமணம் செஞ்சுக்க போகிற, நம்முடைய காதல் விஷயத்தை நம்முடைய பெற்றோர்கிட்ட சொல்லிட்டியா, உங்கள் வீட்டில் நம்முடைய காதலை ஏற்றுக்கிட்டாங்களா, நான் ஆரம்பத்திலே அவங்ககிட்ட சொன்னேன் நீ வந்து ஸ்டேட்டஸ் அதிகம், நான் வந்து மிடில் கிளாஸ் தான், அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி குகன்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு குகன் சொல்லியிருக்கான், இல்லை நான் வந்து பேசலை, எனக்கு வந்து பயமாக இருக்குது, எங்கள் வீட்டில் பேசுறது எனக்கு பயமாக இருக்குது, நான் வேணால் என்னுடைய அம்மா நம்பரை உனக்கு தரட்டுமா, நீ வேணால் எங்கள் அம்மா கிட்ட நீ வந்து பேசி பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி குகன் வந்து ஷாமிலி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது ஷாமிலி வந்து சொல்லியிருக்காங்க, இல்லைடா நான் பேசினா வந்து சரியாக வராது, நீ தான் உங்கள் அம்மா கிட்ட சுச்சுவேஷன் பார்த்து நீ பேச முடியும், நான் திடீர்னு பேசும்போது நான் இப்படி போய் கேட்டேன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, அதனால் நீயே பேசு அப்படின்னு சொல்லி பேச மறுத்துருக்காங்க. அதுக்கப்புறமும் குகனும் ஷாமிலியும் வந்து தொடர்ந்து காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. மறுபடியும் ஷாமிலி இந்த மாதிரி, என்னடா நீ எப்போ ஊருக்கு வர போகிற, என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற, அவங்க வீட்டில் பேசிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் பேசலை, நான் தான் அன்னைக்கே அவங்ககிட்ட சொன்னேன்ல எனக்கு பேச பயமாக இருக்குது, நீ பேசு, நான் தான் உன்கிட்ட சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு குகன் வந்து மறுபடியும் ஷாமிலி கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷாமிலி, சரி இவன் எப்பவும் கடைசி வரைக்கும் பேச மாட்டான் போல, இவன் இப்படியே வந்து நாட்களை தான் இழுத்துட்டு போகிறான், அதனால் நம்மளே பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாமிலி வந்து குகன்கிட்ட வந்து அவனுடைய அம்மாவான செல்வகுமாரியுடைய நம்பரை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாமிலி வந்து அவங்களுடைய அம்மாவான செல்வகுமாரிக்கு வந்து ஃபோன் பேசுகிறாங்க. பேசும்போது சொல்கிறாங்க, அம்மா நான் வந்து ஷாமிலி, நான் வந்து கோவிலில் படிக்கும்போது உங்கள் பையனும் நானும் காதலிச்சோம், இப்போ அவர் சிங்கப்பூரில் இருக்கிறாரு, எனக்கு என் கூட தினமும் ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கிறாரு, நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோமா, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வகுமாரிக்கு வந்து குகனுடைய காதலியான ஷாமிலி வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கு குகனுடைய அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நீ 3 வருஷம் தானம்மா காதலிக்கிறீங்க, காலேஜ் படிக்கும்போது இதெல்லாம் ஆம்பளை பொம்பளைக்குள்ளே வரதெல்லாம் சகஜம் தானே, ஏதோ நட்பாக பேசி பழகிருப்பீங்க, அதுக்காகலாம் கல்யாணமாக பண்ணிக்கலாமா? அவன் அவன் 10 வருஷம் காதலிச்சே வந்து வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கான், நீங்கள் வெறும் 3 வருஷம் தானமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஷாமிலி கிட்ட வந்து குகனுடைய அம்மா வந்து இப்படி பேசுகிறாங்க. அவங்க காதலை வந்து அவங்க ஏற்றுக்காமல் இந்த மாதிரி நீ வேற ஒரு பெண் உங்கள் வீட்டில் பார்க்குற ஆளை நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாயிருமா, நீ காதலிச்செல்லாம் காதலிக்கணும் தான் கல்யாணம் பண்ணணும்னு என்ன இருக்குது, அதுவும் நீங்கள் வந்து 3 வருஷம் தானே காதலிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாமிலியை வந்து ஏற்றுக்காத மாதிரியும் நீ வந்து என் பையனை கட்டிக்க முடியாது, நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுடைய காதலை வந்து நிராகரிக்கிறாங்க. இதனால் அதிர்ச்சியான ஷாமிலி வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த நடந்த இந்த பேச்சுவார்த்தை குறித்து குகன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் உங்கள் அம்மா கிட்ட நான் பேசினேன், அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கலை, என்னை வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. 3 வருஷம்க்கெல்லாம் ஒரு காதலாக, அவன் 10 வருஷம் லவ் பண்ணி வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு போகிறான், இதெல்லாம் வந்து நீ நம்ம 3 வருஷம்லாம் ஒரு லவ்வா, காலேஜ் படிக்கும்போது இப்படி ஆணுக்கும் பெண்ணுக்குள்ளே ஒரு ஈர்ப்பு வரதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் அம்மா சொல்கிறாங்க, லவ்வை வந்து ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு குகன்கிட்ட வந்து ஷாமிலி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ வந்து குகன் வந்து ஷாமிலி கிட்ட ஆறுதலாக பேசுகிறாங்க. நீ கவலைப்படாத, நான் கல்யாணம்னு பண்ணிக்கிட்டால் அது ஒன்றை தான் பண்ணிப்பேன், வேறு யாரையும் நான் பண்ணிக்க மாட்டேன், நான் கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து ஊருக்கு வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன நடக்குவோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாமிலியை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா கடந்த 27ஆம் தேதி சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு வராரு. வந்தவர் வந்து அவங்க மதுரைக்கு போகாமல் நேராக வந்து கோவைக்கு போகிறாரு. கோவைக்கு போயிட்டு ஷாமிலியோடைய வீட்டுக்கு தான் போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஷாமிலியோடைய அம்மா அப்பாவெல்லாம் பார்த்து வந்து குகன் வந்து பேசுகிறாரு. தன்னுடைய அம்மா அப்பாவை பார்த்து பேசி அவங்களுடைய மைண்டை மாற்ற முடியல, ஆனால் ஷாமிலியோடைய அம்மா அப்பாவை போய் பார்த்து பேச போயிடுறாரு. அங்கே போயிட்டு ஷாமிலியும் அவருடைய காதலான குகனும் வந்து ஷாமிலியோட அம்மா அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய வீட்டில் வந்து என்னுடைய காதல் விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஆனால் அவங்க வந்து ஏற்றுக்க மறுக்கிறாங்க, ஏன்னா எனக்கு ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, அதனால் நான் வந்து ஷாமிலியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வந்து மாலையும் கழுத்துமாக போய் நின்னாங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன ஏற்று தான் ஆவாங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க, அதனால் எங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு குகன் வந்து ஷாமிலியோடைய அம்மா அப்பா கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க. முதல்ல அவங்க வந்து யோசிக்கிறாங்க, அதை எப்படிப்பா இந்த மாதிரி அப்போ உங்கள் அம்மா அப்பாவுடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போது அப்படி இப்படின்னு பேசி குகன் வந்து அவங்களே நம்பும் விதமாக பேசி அவங்களையும் ஒரு வழியாக வந்து ஒத்துக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கிராண்டாலாம் கல்யாணம் பண்ணிக்காமல் சிம்பிளாக கோயிலுக்கு போயிட்டு மாலையை மாற்றிட்டு தாலியை கட்டிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்தில் கூட வந்து வீடியோலாம் வந்து எடுக்கலை, ஜஸ்ட்டு மொபைல் ஃபோன்லேயே வந்து ஒரு சில வீடியோஸும் ஃபோட்டோஸுமா எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா குடும்பம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஷாமிலியோடைய வீட்டிலே வந்து ஃபஸ்ட் நைட்டுக்கெல்லாம் ஏற்பாடு வந்து நடத்துது. அந்த சமயத்தில் வந்து ஷாமிலி என்ன பண்ணுறாங்கன்னா குகனுடைய ஃபோனை எதேச்சியாக வந்து எடுத்து பார்க்குறாங்க. அப்போ அந்த ஃபோனில் குகன் வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய பெண்களோட பேசின சேட்டிங் வாய்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன குகன் இப்படி இவ்வளோ பெண்களோட நீ பேசிகிட்டு இருந்திருக்க, அதுவும் வந்து நிறைய பெண்கள்கிட்ட ஆபாசமாகவும் செக்ஸியாகவும் பேசியிருக்க, என்ன இது, என்ன நீ லவ் பண்ணிவிட்டு எனக்கு நீ துரோகம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து குகன் சொல்கிறாங்க, ஏ இதெல்லாம் வந்து நீ வந்து சீரியஸாக எடுத்துக்காத, நான் சும்மா இது டைம் பாஸுக்கு பண்ணது, நான் இருக்கிறது சிங்கப்பூரில், நான் சிங்கப்பூரில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இவங்க இருக்கிறதோ கேரளா, ஆந்திரா, மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, நான் எப்படி அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியும், எனக்கு நேரம் போகலை, டைம் பாஸ் பண்ண முடியல, சரி சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் இவங்ககிட்ட இப்படி நான் பேசி பழகினேன், ஆனால் உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், என்ன நீ நம்பு அப்படின்னு சொல்லிட்டு குகன் வந்து ஷாமிலி கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. நான் உன்னை தான் உண்மையாக லவ் பண்ணேன், உன்னை தான் நான் கல்யாணமும் பண்ணியிருக்கேன், வேறு யாரையும் நான் கல்யாணமும் பண்ணலை, நீ வந்து நான் இதை டைம் பாஸ்க்காக பண்ணதெல்லாம் நீ வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்காத அப்படி இப்படின்னு பேசி ஃபஸ்ட் நைட்லேயும் வந்து நம்ப வச்சிருக்காரு, ஷாமிலியை வந்து நம்ப வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து தம்பதிக்குள்ளே நடக்க வேண்டிய எல்லா விஷயமும் நடந்திருக்கு. மறுநாள் வந்து ஷாமிலியை கூட்டிகிட்டு நல்லா ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருக்காரு. சினிமாக்கெல்லாம் போயிட்டு சினிமா பார்த்துட்டு அங்கேயும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கு பீச்சுன்னு எல்லா இடமும் நல்ல கணவன் மனைவியாக நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 நாள் வந்து ஷாமிலியோட வீட்டில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு 10 நாளுக்கு அப்புறம் வந்து குகன் சொல்லியிருக்கான், நான் மட்டும் போய் எங்கள் அம்மா அப்பா கிட்டே போயிட்டு நமக்கு நடந்த கல்யாணத்தை பற்றி நான் பேசிட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு உன்னை நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாமிலியை அவனுடைய அம்மா அப்பா வீட்டிலே விட்டுட்டு குகன் மட்டும் கிளம்பி மதுரைக்கு வந்துடுறாரு. வந்த பிறகு குகனை வந்து காண்டாக்ட் பண்ணவே முடியல ஷாமிலியால். அதுக்கப்புறம் வந்து என்னடா இது போனானே, இது எந்த ஒரு பதிலுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ண ஷாமிலி வேறு வழி இல்லாமல் சரி நாமளே நேராக போய் என்ன ஏதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக கிளம்பி மதுரைக்கு வந்துடுறாங்க. ஷாமிலி வந்து மதுரைக்கு வந்த விஷயத்தை வந்து குகன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வழியில் எங்கேயோ ஷாமிலியை தடுத்து நிறுத்தி வேறொரு இடத்துக்கு கொண்டு போய் ஷாமிலியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி உனக்கு எனக்கு திருமணம் நடந்த விஷயம் வந்து எங்களுடைய குடும்பத்தார்கள் யாருக்கும் தெரியாது, எங்கள் அம்மா அப்பா யார்ட்டையும் சொல்லலை, அப்போ உறவினர்கள்லாம் தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது தயவு செஞ்சு எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாத, நீ ஊருக்கு போ, நான் வந்து நேரங்காலம் பார்த்து உன்னை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் ஏற்கனவே ஷாமிலி வந்து ஃபஸ்ட் நைட்டில் வந்து இவன் பல பெண்களோட வந்து பேசின விஷயத்தினாலேயே இவன் மேலே ஏற்கனவே சந்தேகம் இருந்துச்சு. இப்போ கல்யாணமாகி நம்மளோட குடும்பம் நடத்திட்டு இங்கே வந்துட்டு தன்னுடைய பெற்றோர்கள்கிட்டையும் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இப்படி இருக்கிறானே, இவன் நம்மளை ஏமாத்திடுவானோ அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் இல்லை என்ன நீ கல்யாணம் என்ன இப்போயே நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி ஷாமிலி வந்து குகன்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஒரு 3 விஷயத்தை வந்து கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஒன்று, நீ இப்போயே என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் அம்மா அப்பாவோட வச்சு என்ன குடும்பம் நடத்து, அப்படி இல்லையா நீ சிங்கப்பூருக்கு போகும்போது என்ன நீ உன் கூடயே கூட்டிகிட்டு போ, இல்லை அதுவும் இல்லையா தனியாக ஒரு வீடு எடு, நானும் நீயும் சந்தோஷமாக இங்கேயே வந்து கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த 3 விஷயத்துக்குமே வந்து குகன் வந்து ஒத்து வரலை. அப்படி இப்படி பேசி கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி நான் எப்படியாவது உன்னை சிங்கப்பூருக்கே கூட்டிகிட்டு போகிறேன், முதல்ல நான் சிங்கப்பூருக்கு போயிட்டு உனக்கு தேவையான விசா ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு பேசி ஒரு வழியாக அப்பவும் ஏமாற்றி ஷாமிலியை மறுபடியும் வந்து அனுப்பிச்சி வச்சிருக்காரு.
ஆனால் தொடர்ந்து தன்னை வந்து ஏமாற்றிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா லேட்டாக தான் வந்து ஷாமிலிக்கு புரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமும் நம்ம தொடர்ந்து குகனுடைய பேச்சை கேட்டு ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண் போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட்டை கூட ஃபைல் பண்ணாமல் குகன் ஃபேமிலியை பற்றி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குகன் வந்து ஒரு பெரிய இடத்து பையன் அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு குகனுக்கு சாதகமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாமிலி வந்து தற்போது குற்றம் சாட்டுறாங்க. அந்த பெண் எஸ்ஐ வந்து பெண் போலீஸ் வந்து பெண் இன்ஸ்பெக்டர் வந்து கேஸை கூட ஃபைல் பண்ணாமல் குகன் கிட்ட ஃபேமிலிட்டேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கி தரேன், அது செட்டில்மெண்ட்டாக வச்சுக்கோ, இனிமேல் நீ அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு எங்கிட்டே வந்து டீல் பேசுகிறாங்க. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கூட வக்கீலும் குகனுடைய அப்பாவுடைய அண்ணன் மட்டும்தான் வந்தாங்க. அவங்க ஃபேமிலியிலேருந்து யாரும் வரலை, குகனும் வரலை. குகனை வந்து என் கண்ணில் அதுக்கப்புறமா அவங்க காட்டவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இந்த விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளியாகி அந்த ஷாமிலி வந்து பேட்டிலாம் கொடுத்த பிறகு தான் கேஸே வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. தற்போது இது தொடர்பான விசாரணை வந்து நடத்தப்பட்டு வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.